நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிக முக்கியமான ஒரு செய்தி இன்றைய தினத்தந்தி நாளிதழில் வந்திருக்கு. எல்லாரும் எதிர்பார்த்துட்ருக்கோம், வெகு விரைவில் ஆசிரியர்களை வந்து நியமிக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக படிப்படியாக நிறைவேற்றுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆகஸ்டில் கண்டிப்பாக ஆசிரியர் நியமனங்களுக்கான அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு நம்பலாம். ஜூலை முழுக்க, ஜூலை இறுதிக்குள்ளே கவுன்சிலிங் நடத்தி, டீச்சர்ஸ் கவுன்சிலிங் நடத்தி முடிக்க போகிறதா தெரியுது. அடுத்தது வந்து அட்மிஷன் வந்து நடைபெற்றிருக்கு. இந்த அட்மிஷனும் இந்த கவுன்சிலிங் எல்லாம் முடிஞ்சு பணி நிரவல் கோர்ட்டே தீர்ப்பு கொடுத்துருக்கு. பணி நிரவல், ஆசிரியருக்கான பணி நிரவல் முடிவடைந்த பிறகு தான் காலி பணியிடம் வந்து அறிவிக்கணும்னு சொல்லி, சரிங்களா? ஆகையால் இந்த ஜூலை முடிஞ்சிட்டு அட்மிஷன்லாம் முடிஞ்ச பிறகு, கணக்கெடுத்த பிறகு, பணி நிரவல் செய்த பிறகு ஆகஸ்டில் ஆசிரியருக்கான அறிவிப்பு பணி நியமனங்கள் மேற்கொள்வாங்க அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா ஜூலையில் எல்லாம் முடிஞ்சிருது, ஆகஸ்டில் அறிவிப்பு வெளியாகும். கண்டிப்பாக அதிகப்படியான ஓரளவு எதிர்பார்க்கலாம். ஆசிரியர் நியமனங்கள் திருப்திகரமாக ஓரளவுக்கு எதிர்பார்க்கலாம். அரசாணையும் வெளியே விட்டுருவாங்க. அடுத்ததாக மிக முக்கியமாக என்ன தகவல் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஜூலை இரண்டாவது வாரத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட போவதாக தெரிகிறது அப்படின்னு சொல்லி இன்றைய தினத்தந்தி நாளிதழில் போட்டிருக்காங்க. அதுதான் ஜூலை இரண்டாவது வாரம் கரெக்டாக, சரிங்களா? ஜூலை இரண்டாவது வாரம் பட்ஜெட் போட்டாங்கன்னா கல்விக்கு நிதி ஒதுக்குவாங்க. ஆசிரியர் நியமனங்கள் எவ்வளோ என்றது எல்லாமே ஜூலை இரண்டாவது வாரத்தில் பட்ஜெட்டில் தெரிய வந்துடும். அதாவது அதான் ஜூலையில் எல்லாம் முடிஞ்சிடும். ஆகஸ்டில் அறிவிப்பு வெளிவரும், அரசாணையும் வெளியிட்டுருவாங்க. இன்னும் ஒரு மாதம் நண்பர்கள் எல்லாரும் பொறுக்க வேண்டியதாக இருக்குது. பொறுத்துக்குங்க, எவ்வளோ நாள் பொறுத்துட்டீங்க. இன்னும் சில நாட்கள், ஒரு மாதம் பொறுத்துங்க. நன்றி.